Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஓணம் ஸ்பெஷல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம சூப்பரான டிஷ்ஷு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக தான் வச்சுருக்கோம், ரொம்ப பெருசாக வைக்கலை. ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சுருப்பாங்க, ஆனால் ஊருக்கு போகல. அதனால் இங்கே வந்துட்டு நாங்கள் சிம்பிளாக தான் வச்சுருக்கோம். இதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் முதல்ல வந்துட்டு ஓண வாழ்த்துக்கள் சொல்கிறேன், ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள். அதேமாரி கேரளா இருக்கிற எல்லா மக்களுக்கும் என் ஓண ஆசംസകൾ പറയുന്നു. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா காயும் கட் பண்ணுறேன் பாருங்கள். நான் காலையில் விடிய காத்தால ஏந்திரிச்சு இந்த வ காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க சமையல்லாம் ஆரம்பித்தேன். இப்போ இன்றைக்கி தான் இந்த வீடியோவில் இது ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஓணம் பண்டிகை, எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். கேரளா மக்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஓண ஆசംസകൾ പറയുന്നു, നേരുന്നു. എല്ലാവർക്കും വന്നിട്ട് ഓണ ആശംസകൾ. ഹായ്. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஓணத்துக்கு என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்த்துக்கோங்க. சாம்பாருக்கு காயெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. இது வந்து அவியலுக்கு நறுக்கி வச்சாச்சு. அப்புறம் இது இஞ்சி கறி. இஞ்சி கறிக்கு இது ரெடி பண்ணி இதுவும் கட் பண்ணி வச்சிடணும். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் என்னென்ன செய்ய போகிறோன்றது. முதல்ல இந்த காயெல்லாம் இதில் போட்டுடலாம். சாம்பாருக்கு தான் இது செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு தான் இந்த காயெல்லாம் போடுறோம். எல்லா காயும் போட்டு சாம்பார் தாங்க இது. இது வந்துட்டு என்னென்ன போட்டிருக்கிறேன்றது நான் என்னோடய வீடியோவில் போடுறேன். நான் கேரட்டு, பீ காராமணி, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், வெள்ளரிக்காய் பெருசாக இருக்கும் பாருங்கள் அந்த வெள்ளரிக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த இந்த பொருளுங்க தான் இதில் போடுறது. போட்டுட்டு இதில் மேலே பருப்பை போட்டுடலாம். பாருங்க, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம், சாம்பார் வெங்காயத்தை. இந்த கழுகி வச்சுருக்கிற பருப்பை இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக தான் அங்கே பருப்பு போடுறோம், காய் தான் நிறைய இருக்கும். பருப்பு வந்து ஒன்றும் பாதியமாக வேகணும், முழுசாக வேகக்கூடாது. இதுதான் இங்கே கேரளாவோட சாம்பார், இப்படி தான் வைப்பாங்க. முள்ளாக கூழு மாதிரி ஆக்க மாட்டாங்க பருப்பை. கொஞ்சம் பாதி ஒன்றும் பாதியமாக வெந்த மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் தண்ணி விடலாம். இப்போ ரெண்டு தக்காளி இதில் போடலாம், பச்சை மிளகு போடலாம். பாருங்கள், ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இது தண்ணி விட்டு வேக விடலாம். இது கொஞ்சமாக புளி கரைசல் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பவுட்ரு, எப்பவும் போடுற சாம்பார் பவுட்ரு தான். இப்போ இது ஒரு மூணு விசில் போட்டு வேக விடலாம். மஞ்சத்தூள் போடலை, மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் சீரகம், வெந்தயம், பூண்டு போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக விடலாம். வந்து பருப்பை வறுத்துக்கலாம். சிறு பருப்பு இல்லை, அதை வறுத்துக்கலாம். பாயசத்துக்கு தான் இது. இதை வறுத்துக்கலாம் கடகடன்னு. கடகடன்னு பருப்பை வறுக்கிறேங்க. இது பாயசத்துக்கு தான் இந்த பருப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்பு பாயசம் சொல்லாது. அதுக்கப்புறம் அவியல், சாம்பார், சாப்பாடு, இஞ்சி கறி, அப்புறம் வந்துட்டு பச்சடி செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து எலிசேரி, புளிசேரி, பீட்ரூட்டு பொரியல், காளான், இது மாதிரி நிறைய செய்வாங்க. ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும், நிறைய செய்வாங்க. நம்ம இங்கே ரெண்டு பேர் தானே இருக்கிறோம், அது சென்னையில் தானே இருக்கிறோம், அதனால தான் நாங்கள் இதை செய்கிறோம். மற்றபடி இப்போ இதை வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பொருளெல்லாம் யாருக்கு எல்லாம் நம்ம கொடுக்க விருப்பம் இருக்கிறோமோ அவங்க கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதாங்க ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை பெரிய விஷயம்னா ஊரில் தாங்க, கேரளாவில் தான், இங்கே கிடையாது. இங்கெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் வாசலில் வந்து கோலம் போட்டிருப்பாங்களான்னு கூட தெரியாது. கோலம் பூக்கோலம் போடுவாங்க, அந்த மாதிரி போட்டிருப்பாங்களா தெரியல. நம்ம வீட்டில் பூ பூ பூக்கோலம் போடலைங்க. பூக்கோலம் போடுற அளவுக்கு நம்ம வீட்டில் வசதி கிடையாது. அதனால தான் நான் பூக்கோலம் போடலை. வீ ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பூக்கோலம் போட்டிருப்பாங்க, பெரிய சூப்பராக போட்டிருப்பாங்க பூக்கோலம். பூ ஓணத்தை வெட்டு ஓணம் இது பண்ணி ஓணம் பண்டிகை செய்கிறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. ஓணம்னு சொன்னானே ஒரு ஒரு விசேஷன்றது ஊரில், இந்த ஊரில் சொல்லுவோம்ல ஒரு விசேஷம், இன்றைக்கி ஒரு விசேஷம் அப்படின்னு, அதுக்கு தாங்க மலையாளத்தில் ஓணம்னு சொல்கிறது. ஒரு திருவோணம் அப்படின்னு சொல்கிறது, அதுக்கு தான் திருவோணம். ஒரு ஃபெஸ்டிவல் சொல்கிறோம்ல, அதுதாங்க அது. இது திருவோணம்னு சொல்கிறது. மற்றபடி அதுக்கு பேர் தனியாக அது கிடையாது. நீங்களாம் நினச்சின்னு இருக்கிறீங்க ஓணம் பண்டிகைன்னு சொல்கிறாங்களா, ஓணம் வச்சுட்டா அப்படின்னு எல்லோரும் கேட்டிருக்காங்க. கிடையாது, அது கிடையாது. மற்றபடி இதுதான் ஓணம் பண்டிகை ஸ்பெஷலு. இன்றைக்கெல்லாம் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். வள்ளங்களி, அப்புறம் போட்டு துழையிறது போட்டி, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் கயிறு பிடிச்சி வலிப்பாங்கல்ல, இங்கே இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் வலிப்பாங்கள்ல, அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நிறைய போட்டிங்கெல்லாம் இருக்கா ஊரில், கேரளாவில். இங்கே தான் அதெல்லாம் கிடையாது. இங்கே சில இடத்துலலாம் இருக்குது. இந்த நிறைய மலையாளிங்க இருக்கிற இடம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கெல்லாம் இருக்குது. இங்கே அந்த மாதிரி மலையாளியோட இது இல்லை நம்ம இருக்கிற ஏரியாவில். நம்ம மற்ற இடத்துல எல்லாம் இருக்குது. அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ நம்ம பருப்பு வச்சு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அவியலுக்கு இதை இந்த பருப்பை வறுத்துருக்குறோம்ல, சிறு பருப்பை, அதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா இந்த அவியலுக்கு உண்டான காயெல்லாம் போட்டு வேக வச்சிடலாம். அப்புறம் நம்ம இஞ்சி கறி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக தான் செய்கிறேன், ரொம்ப பெருசாக செய்யலை இன்றைக்கி. அப்புறம் அப்பளம் இருக்கும், பப்படம்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும். இப்போ நம்ம வந்து பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அவியலுக்கு உண்டானதை காயை போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியில் அவியலுக்கு உண்டான காயெல்லாம் போட்டுடலாம்.
நம்ம எல்லா காயும் போட்டிருக்குறோங்க. என்னென்ன காய் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பாரில் சொன்ன அத்தனை காயும் போட்டிருக்கேன். இதில் வெள்ளரிக்காய், காராமணி, கேரட்டு, அப்புறம் வந்துட்டு வெள் என்ன சொல்கிறது, வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், சேனக்கிழங்கு, வாழைக்காய், இதெல்லாம் தான் இதில் போட்டிருக்கோங்க. இதுதாங்க இது இது இதோட ஓணத்தோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த காய்ங்க தான் காய்ங்க தான் மெயினாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த முருங்கைக்காவும் இதில் போட்டுடலாம். இதில் அப்படியே வெந்து வரட்டும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கருணக்கிழங்கும் வாழைக்காவும் தான் போடலை. ஏன் சொன்னீங்கன்னா அது வந்து சீக்கிரத்தில் வெந்துடும், அப்புறம் அது குழஞ்சிரும். அதனால இது வெந்துட்ட பிறகு முக்கா கால்வாசி அரைவாசி வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வாழைக்காவும் சேனக்கிழங்கும் போடலாம். இதை அப்படியே மூடி வச்சு வேக விடலாம். இந்த ஸ்டேஜில் இந்த வாழைக்காவும் சேனக்கிழங்கும் போட்டுடலாம். இப்போ இது தேங்காய் பால் எடுத்துடலாம். நான் ஒரு தேங்காய் அப்படியே எடுத்திருக்கேன். இது பாயசத்துக்கு தான் இந்த தேங்காய் பால் எடுக்கிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய பேர், எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன், ரெண்டு அக்கா, ஒரு தங்கச்சி அப்படி இருந்தது. அப்போ வந்து எங்கள் வீட்டில் பயங்கர நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க, வேலை செய்கிறவங்க. பிஸ்னஸ் தான் எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருந்தார். என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா சிப்ஸு கம்பெனி தான் வச்சுருந்தார். அப்போ வந்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரி இந்த மாதிரி சத்தியை ரெடி பண்ணணும். சத்தியனா விருந்து, இந்த மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணணும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் உரிக்க வேண்டி வருங்க. எவ்வளோ தேங்காய் தெரியுமா? ஒரு பத்து பதினஞ்சு தேங்காங்க. நான் ஒண்டி செய்வேங்க. அந்த தேங்காய் மட்டும் திருவி கூட என்னை தான் விடுவாங்க அந்த தேங்காய் திருவுறதுக்கு மட்டும். மற்ற யாரும் திருவ விட மாட்டாங்க. மற்ற யாருக்கும் தெரியாது அந்த திருவுறதுக்கு. சும்மானா எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும் சொல்லிவிட்டு என்னை தான் செய்ய விடுவாங்க. நான் தான் செய்வேன், தேங்காய் திருவி கொடுப்பேன். நிறைய வேலை இருக்குங்க அன்றைக்கின்னு பார்த்தா. காலையில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான் சமையல் செய்வாங்க. அப்பா தான் அன்றைக்கி சமையல் செய்கிறது. எங்கள் அப்பா தான் சூப்பராக சமையல் செய்வார். சொல்லவே முடியாது. அவரோட சமையல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே மெய் மறந்து போவீங்க. அந்த அளவுக்கு அப்பாவோட சமையல் சூப்பராக இருக்கும். அவர் வருஷத்தில் ஒரு தடவை விஷு பண்டிகைக்கு அப்புறம் ஓணம் பண்டிகைக்கு தான் வைப்பார் சாப்பாடு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவர் தான் எல்லாமே பாயசம் செய்கிறது, சாம்பார், அவியல், பச்சடி, அப்புறம் வந்துட்டு எலிசேரி, புளிசேரி, மாங்காய்ச்சாறு, எலுமிச்சாச்சாறு, அப்புறம் வேறு என்னது வேறு என்ன மீன் குழம்பு, மீன் சாறு. அதாவது மீன் குழம்பா செய்ய மாட்டாங்க, அப்படியே ஊறுகாய் மாதிரி இருக்கும் அந்த மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு, அதை ஊறுகாய் மாதிரி செய்வார். அப்புறம் கறி பெரட்டி வைப்பார். எல்லாம் அவர் தாங்க செய்வார். அன்றைக்கி பாயசம் முதற்கொண்டு எல்லாமே, அப்பளம் வறுத்து எல்லாம் முடிச்சுட்டா அவர் வந்து உக்காந்துக்குவாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சினிமா போகிறதுக்கு கெஞ்சுவோம் அவர்கிட்ட, எங்கள் அப்பா கிட்ட, சினிமாவுக்கு அனுப்பு சினிமாவுக்கு அனுப்புன்னு அனுப்பவே மாட்டாருங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்துட்டு அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் வந்து கேட்ட உடனே தான் அவர் அனுப்புவார். அது வரைக்கும் பேசாமல் தான் இருந்தார்.
அனுப்ப மாட்டார். ரொம்ப கண்ட்ரோலாக வளர்த்தவங்க எங்களை அவர், எங்கள் அப்பா. அந்த மாதிரி அந்த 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 மாதிரி மனுஷன் அவர். இப்போ கூட எக்மோரில் போய் கேட்டிங்கன்னா சிப்ஸுக்கார் குமாரன் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவ்வளோ அளவுக்கு அவர் ஃபேமஸ்ஸு. ரொம்ப ஹோல்சேலாக செஞ்சிட்டு இருந்தார், அதாவது வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தவர் அவர். காலையில் ஒரு பத்து பேர், நைட்டு ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க எங்கள் வீட்டில். காலை ஷிஃப்ட்டு ஒன்று, நைட் ஷிஃப்ட்டு ஒன்று செய்வாங்க. எங்கள் வீடு பெரிய வீடு. அது பயங்கரமாக இருக்கும். செம நிறைய பேர் இருப்பாங்க வேலை செய்கிறதுக்கு. எவ்வளோ பேருக்கு எங்கள் அம்மா சமைப்பாங்க தெரியுமா? பாவம் அவங்க சமைச்சு சமைச்சே ரொம்ப இப்போ உக்காந்துட்டாங்க. இப்போ நடக்க முடியறதில்ல அவங்களுக்கு. இப்போ உக்காந்துதான் இருக்கிறாங்க. உங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. என்னோடய டிபியில் அதுதான் வச்சுருக்கேன், எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். ரொம்ப உழைச்சவங்க அவங்க. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, இப்போது அந்த ஊரில் எல்லாருமே வந்து இந்த ப பருப்பு பாயசம் மிஸ் பண்ணுறாங்க. எல்லோரும் சொன்னாங்க எங்ககிட்ட, பருப்பு பாயசம் உங்கள் பாயசம் மிஸ் பண்ணுறோம் நாங்கள். சூப்பராக சிப்ஸுக்காரமாக செய்வார், சிப்ஸுக்காரப்பா சிப்ஸுக்காரமாக தான் சொல்லுவாங்க எங்களை. எங்கள் அம்மா அப்பாவையும் சூப்பராக செய்வார். அந்த பாயசம் இப்போ கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாயசம் தான் நான் இப்போ செய்கிறேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு நமக்கு வந்துட்டு லேட்டாக வேகும். எங்கள் அப்பா செய்கிற காலத்துலலாம் பருப்பு லேட்டாக வேகும். அப்போ வந்துட்டு மூணு பால் எடுப்பாங்க. இப்போ நான் அதை மாதிரி தான் மூணு பால் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு லாஸ்ட்டு பால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டு பால் தான் ஊற்றணும். ஊற்றி வேக வைக்கணும். தண்ணியில் வேக வைக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. லாஸ்ட்டு பாலில் தான் வேக வைக்கணும். இந்த பருப்பு வெந்துடுச்சு. இதை இப்போ நம்ம இறக்கிக்கலாம். லாஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு அதை பருப்பு போட்டு வேக விடலாம். அப்படியே மூடி விட்டு வெந்து வந்துடுச்சு அவியலுக்கு உண்டான காய். இப்போ நம்மள தேங்காய் கூட்டு அரைச்சி போட்டுடலாம். தேங்காய் வந்துட்டு பாதி தேங்காய் எடுத்துருக்கிறேன், முக்கால் தேங்காய் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து பீஸு போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை போட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் போட்டுடலாம். இந்த தேங் இந்த காய் வேவுதில் அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இது போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் விட்டுடலாம் கொஞ்சமாக இறக்குற பார்த்து. இப்போ நம்ம தயிரை ஊற்றிக்கலாம். இதில் தயிர் வந்து புளிப்பான தயிர் இல்லாமல் மீடியமான தயிர் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அவியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை இறக்கிக்கலாம் நம்ம. இப்போ பருப்பு வெந்துடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட் லாஸ்ட்டு பாலில் வெந்துடுச்சு. இப்போது ரெண்டாவது பாலை ஊற்றிக்கலாம்.
இந்த வெல்லத்தை லைட்டாக வந்துட்டு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இந்த மண்ணெல்லாம் வெளியே வரணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது உருகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி போதும். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இஞ்சி கறி செய்கிறதுக்காக தேவைப்படும், அதனால இது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த தித்திப்பை எடுத்து கா கொடுக்கறதுக்காக தான் இந்த சால்ட்டு போடுறோம். இப்போ இது கொதிக்கட்டும் நல்லா. இப்போ இந்த வெல்லம் பாருங்கள், மண்ணெல்லாம் அடியில் இருக்கும். இதை வடிகட்டிக்கலாம் இதில். அப்போ தாங்க அந்த மண் நமக்கு கடி வராது. இந்த பாயசம் குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள் இதில், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள் இதில் எவ்வளோ மண் இருக்குது பார்த்தீங்களா? மண் தூசி எல்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் நமக்கு வந்துட்டு இந்த பாயசத்தில் சும்மா வந்துட்டு கொதிக்க வச்சுட்டு ஊற்றணும்னு சொல்கிறது. இந்த மண் இந்த திப்பியெல்லாம் போகாது அதில். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுத்துருந்தோம்ல திக்காக, அந்த பாலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஏக ஏகதேசம் இது ரெடி ரெடி ஆகிடுச்சு. இது முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இது இனி தாளித்து போட வேண்டியது தான். முந்திரி திராட்சை இதெல்லாம் தாளித்து போட வேண்டியது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த பாலை ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும். ஃபஸ்ட்டு பாலை இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது ஒரு கொதி வந்தால் போதுங்க. நம்ம இறக்கிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்துட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் ஏலக்காய் பொடி இப்போயே போட்டுறேன். தட்டி போட்டுக்கோங்க ஏலக்காவை. அந்த குரு அந்த விதை இருக்குல்ல, அது தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பொடி போ பொடி போடுறதோட. இப்போ இந்த ஏலக்காய் பொடி பொடிச்சதை இதில் மேலே போட்டு தூவிக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இது மேலே இது கூடவே நெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தான் பார்க்கணும். சாம்பார் பார்த்துட்டு இஞ்சி கறி வைக்கணும். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிடுச்சு. பருப்பெல்லாம் பாருங்கள் ஒன்றும் பாதியமாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. கொதிச்ச உடனே கொஞ்சம் புளி கரைசலை ஊற்றலாம். புளி கரைசலை ஊற்றிட்டு கொதிக்க விடலாம். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. புளி கரைசலை ஊற்றினா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது கொஞ்சம் தேங்காய் வறுத்து நல்லா நைஸாக அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தேங்காய். இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த பொடி பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. எண்ணெயை ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு, சாம்பார் தாளிக்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் கடுகு, நாலு காஞ்ச மிளகு, சீரகம், வெந்தயம், பெருங்காயத்தூள், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கிடுச்சு. இப்போ சாம்பாரில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி கறி செய்யலாம். இஞ்சி கறிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பொடிசாக கட் பண்ணியிருக்கேங்க, இதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வாரிக்கலாம். இதில் இந்த எண்ணெயில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அள்ளி வச்சுக்கலாம். இது மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதே எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க.
ലീവ് കിട്ടിയത് കോളേജിൽ പോയിട്ടുള്ള ഇവൻ മാത്രമാണ്.
காஞ்ச மிளகு, கருவேப்பிலை, மிளகா பொடி,
കംപ്ലീറ്റ് കയറുന്ന പോലെ നിനക്കാൻ ആള് കയറുന്നത്.
மஞ்சள் பொடி, பொடி, பெருங்காய பொடி.
അല്ലെങ്കിൽ ഒരു മോഡലിനെയൊക്കെ വിളിക്കാം. നമുക്ക് മഹാറാണി ഇതിനെ ഈ അമേരിക്കയിൽ എങ്ങും ഫ്രാഞ്ചൈസ് ഉള്ള ഒരു
புளி கரைசலை ஊற்றிக்கலாம்.
ഇത് എന്നോട്ടാ പോക്കി.
அரைச்சி வச்சுக்கிற பொடியை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
ഇനി സാംസ്കാരിക വാർത്തകൾ.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
Save thousands of babies' lives?
வெல்லம் தண் வெல்லம் வந்துட்டு கரைச்சதை ஊற்றிக்கலாம்.
When you get the right partners together, the potential is endless. The Bill and Melinda Gates Foundation, partners of human potential.
சூப்பரான இஞ்சி கறி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இனி அப்பளம் பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியது தான்.
ഒരു മാതാപിതാക്കളുടെ പാവം മുകളിൽ
இதுதாங்க இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். எல்லோரும் இதை பார்த்தவங்க, ஃபுல்லாக பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க.
കേരളത്തിൽ ഉറക്ക വെട്ടിക്കളഞ്ഞു.
ப்ளீஸ் லைக் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரையும் நான் ஓண ஆசம்சைகள் சொல்கிறேன். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.